ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிடநிலை அழகுராஜா. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூம் வைக்கிறோம் இல்லையா? அந்த அட்டாச் பாத்ரூம்ல பெட்ரூமை விட ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அட்டாச் பாத்ரூமுடைய அளவு பள்ளமா இருக்கணும், கம்மியா இருக்கணும். நிறைய வீடுகளில் உயரமா இருக்கும். அதே மாதிரி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் எல்லாமே நம்ம சௌகரியத்துக்காக ஃபிட் பண்ணி வச்சிருப்போம். இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பெட்ரூம்ல அந்த குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தென்மேற்குல பெட்ரூம் போட்டிருப்பீங்க. முன்னாடி எஜ்ஜில் தான் கட்டியிருப்பாங்க. அந்த தென்மேற்குல கொஞ்சமாச்சும் கேப் போடணும். பொதுவாகவே வந்து காம்பவுண்ட் சுவர் 2 அடி எல்லா பக்கமும் கேப் விட்டு 4 பக்கமும் சந்து விட்டு கட்டினீங்கன்னா வாஸ்து குறையே வராது. உள்ளுக்குள்ள சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அது சரியாயிக்கும். இதுக்கடுத்து நிறையா அந்த வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா நீள அகலம், ஆண்மனை பெண்மனை, சரிங்களா, அலிமனை, இந்த மாதிரி நிறைய இருக்குதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்படி ஒருவேளை இதெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை, நீங்கள் ஏற்கனவே வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா இப்போ அட்டாச் பாத்ரூம்னா அது கட்டிட்டீங்கன்னா உயரமாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஒரு இன்ச்சியாச்சும் பள்ளம் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் அக்னி மூலையில தண்ணி தொட்டி போட்டிருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில கிச்சன் வச்சிருப்பீங்க. இப்படி வாயு மூலையில கிச்சனும் கிச்சன் இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலையில அக்னி மூலையில தண்ணி தொட்டியோ அல்லது ரெடின் பாத்ரூமோ வைக்கும்போது அந்த வீட்டுல தீராத நோயால் யாராவது பாதிக்கப்படுறாங்க, ஏதேனும் மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் நீங்க மாத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை கொஞ்சம் முடிஞ்ச வரைய சரி பண்ணுங்க. பெரும்பாலும் அட்டாச் பாத்ரூம் உள்ளவங்க பெட்ரூம் பக்கத்துல அட்டாச் பாத்ரூம்ல உள்ள பாத்ரூம்ல வாஷிங் மிஷின் வைக்காதீங்க. அதை வாயு மூலையிலையோ அல்லது அந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமை தாண்டி அடுத்த பாத்ரூம்லயே போய் வைங்க. அது ரொம்ப சிறப்பை தரும். இதை தவிர இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு. நம்ம வரக்கூடிய பிப்ரவரி 16ஆம் தேதி நேரடி வகுப்பு இருக்கு. அந்த வகுப்புல தெள்ள தெளிவாக இதை பத்தி நான் பேசுறேன். ஓகே, அனைவருக்கும் நன்றி.